والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் முஃமின்கள் மீதும் மேலும் என் மீதும் உங்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவளாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனக்கு இன்று கொடுக்கப்பட்ட தலைப்பு பெற்றோரை பேணுதல். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய திருமறையில் நமக்கு பல கட்டளைகளையும் சட்டங்களையும் சொல்லியிருக்கிறார். அதை போல அவனுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல கட்டளைகளையும் சட்டங்களையும் நமக்கு சொல்லியிருக்கிறார். அல்லாஹுவை வழிபட வேண்டும், அவனுக்கு இணை வைக்க கூடாது, அவனுக்கு மாறு செய்யக்கூடாது என்று சொல்கிற இடமெல்லாம் பெற்றோரை பேணுதல் பற்றியும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குறிப்பிடுகிறான். பெற்றோர்களுக்கு நீ செய்ய வேண்டிய கடமை என்ன, அவர்களை நீ எப்படி பேண வேண்டும், அவர்களோடு நீ எப்படி பேச வேண்டும், அவர்களுக்கு மாறு செய்தால் என்ன தண்டனை கிடைக்கும் போன்ற விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ் அவனுடைய திருமறையிலும் நபி மொழியிலும் சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுகிறான், வகல்லா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. நபியே, உமது இறைவன் தன்னை தவிர மற்றவரை வணங்கக்கூடாது என்று கட்டளையிடுவதுடன் தாய் தந்தைக்கு நன்றி செய்யும்படியாகவும் கட்டளையிடுகிறான். எவ்வளவு அழுத்தமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கட்டளையிடுகிறான் என்று பாருங்கள். வணக்க வழிபாடு, பயம், பணிவு, பிரார்த்தனை என்று என்னென்ன வழிபாடுகள் உண்டோ அது அத்தனையும் அந்த ஒரே ஒருவன் இறைவனுக்கு மட்டுமே தூய்மையான முறையில் நாம் செய்ய வேண்டும். பெற்றோர்களை மனம் நோகாமல் வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு செய்ய வேண்டிய, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை கொடுத்துக் கொள்ள வேண்டும். மேலும் பெற்றோர்களுக்கு மாறுபாடு செய்யும் விஷயத்தில் என்னென்ன ஒழுங்குகளை உண்டோ, ஒரு மனிதர், ஒரு அறிவுள்ள ஒரு தெளிவான மனிதன் சிந்திக்க முடியுமோ அது அத்தனையும் உள்ளடக்கியதுதான் இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தேர்வு செய்த இஹ்சான் என்ற வார்த்தை. எவ்வளவு அழகாக தேர்வு செய்திருக்கிறான் என்று பாருங்கள். பெற்றோருடன் இஹ்சான் மிக அழகிய முறையில் நடந்து கொள்ளுங்கள். அது கண்ணியமான பேச்சாக இருக்கலாம், நீங்கள் அவர்களோடு பணிவிடையாக இருக்கலாம், அவர்களுக்கு மரியாதை செய்வதாக இருக்கலாம், அவர்களுக்கு நோய்வாய்ப்பட்டால் அவர்களுக்கு நீங்கள் செய்யும் ட்ரீட்மெண்டாக இருக்கலாம். இப்படியாக பெற்றோர் தொடர்பாக நாம் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களையும் இந்த வசனம் உணர்த்துகிறது. பெற்றோருக்கு தீங்கு தீங்கு செய்யும் விதமாக, பெற்றோர் மனம் நோகும்படியாக நாம் நடந்து கொள்ளும் அனைத்து நடைமுறையும் பழக்க வழக்கங்களையும் இந்த வசனம் தடை செய்கிறது. இன்னும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தனது திருமறையில் சொல்லும் பொழுது, உம்மிடம் இருக்கும் அவர்களில் ஒருவரையோ அல்லது இருவரையுமோ அவர்கள் முதுமை அடைந்து முதுமை வயதை அடைந்து விட்டால் அவர்களை வெறுக்க வேண்டாம், அவர்களை சீ என்று கூட சொல்ல வேண்டாம் என்று சொல்கிறார்கள். அவர்களிடம் எதை கூறிய பதிலும் கனிவாகவும் அன்பாகவும் பேசுவீராக. மேலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுகிறான், அவர்களுடன் மிக அன்புடன் பணிந்து நடப்பீராக. மேலும் என் இறைவனே, நான் குழந்தையாக இருக்கும் பொழுது என்னை எவ்வாறு அன்பாக கவனித்து வளர்த்த வளர்த்து வளர்த்தார்களோ அவ்வாறே அவர்களுக்கு அருள் புரிவா அவர்களுக்கு அருள் புரிவாக என்று நாம் பிரார்த்திக்க வேண்டும் என்னும் இந்த பெற்றோர்கள் செய்யும் அழகிய பிரார்த்தனையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு கற்றுத் தருகிறான். பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள், அவர்களோடு மரியாதையாக ஒழுங்காக நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிற இறைவன் அது உள்ளத்திலிருந்து இயல வேண்டுமா? இன்றைக்கு நம்முடைய இருக்கக்கூடிய முறை என்ன? ஃபாதர்ஸ் டே, மதர்ஸ் டே என்கிற ஒரே ஒரு தினத்தை மட்டும் வைத்துக் கொண்டு பெற்றோர்களுக்கு அன்பாக முத்தமிட்டாலோ அல்லது சில அன்பளிக்க சில அன்பளிப்பை கொடுத்து விட்டாலோ பெற்றோர்களை நீங்கள் கண்ணியப்படுத்தி விட்டதாக கூடாது. வருடத்தில் ஒரே ஒரு தினத்தை மட்டும் வைத்துக் கொண்டு அவர்களுக்கு அவர்களை கண்ணியப்படுத்தி விட்டதாக ஆகிவிடாது. மாறாக அவர்கள் அவர்களுடைய கடைசி காலம் வரை நாம் அவர்களுடன் அன்பாகவும் பணிவுடையாகவும் நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், பெற்றோருக்கு மாறு செய்தவர், மறு மது அருந்துபவர், வீதியை மறுப்பவர் சொர்க்கம் செல்ல மாட்டார் என்கிறார். இப்படியாக ஏராளமான இறை வசனங்களையும் நபிமொழிகளையும் அல்லாஹ்வும் அவருடைய தூதரிடம் இடமிருந்து நாம் பெறுகிறோம். எனவே அன்பான அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, இந்த பெற்றோர் விஷயத்தில் நாம் அன்பாகவும் நல்ல மனிதர்களாகவும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவளாக எனது இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
والذين إذا ذكروا.